சித்திரை திருவிழாவால் மதுரையே விழாக்கோலம் பூண்டுள்ள நிலையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தின் போது போடப்படும் சல்லடம், தோப்பறை உள்ளிட்டவை விற்பனையும் சூடுபிடித்துள்ளது. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
பிரசித்தி பெற்ற மதுரை சித்திரை திருவிழா கடந்த மார்ச் இருபத்தெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இன்று மீனாட்சியம்மன் பட்டாபிஷேகமும் வரும் ஒன்பதாம் தேதி தேரோட்டமும் நடைபெற உள்ளது. இதையடுத்து சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் வைபவம் வரும் பன்னிரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இதில் மதுரை மட்டும் இன்றி தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கானோர் பங்கேற்பார்கள். கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் போது மதுரை சுற்றுவட்டார பகுதி மக்கள் அழகர் வேடமணிந்து வழிபடுவது வழக்கம். இதற்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட சல்லடம் ஆடையை அணிந்து கைகளில் தீப்பந்தம், வெட்டரிவாளுடன் அழகர் வேடம் போடுகின்றனர். சல்லடம் ஆடையை தயாரிப்பதற்கு என்றே மதுரை கோயில் சன்னதி அருகே உள்ள குன்னத்தூர் சத்திரத்தில் பிரத்யேக கடைகள் உள்ளன. இந்த ஆண்டு சல்லடம் ஆடைகளை தைக்கும் பணியில் குன்னத்தூர் சத்திரத்தில் உள்ள தையற் கலைஞர்கள் இரவு பகலாக ஈடுபட்டு வருகின்றனர். பல்வேறு வண்ணங்களில் இருக்கும் இந்த ஆடைகளில் அழகரின் உருவம், நாமம் போன்ற பல்வேறு உருவங்கள் இடம்பெற்றுள்ளன.
வந்து பாரம்பரியமாக அது வந்து புது மண்டபத்தில் தான் கிடைக்கும். இந்த மாதிரி இது அழகுமலையானுக்கு வந்து அழகுமலையான் சீசன்டாகவே புது மண்டபம் தான். திரி, கம்பு, அந்த கச்சை எல்லாமே இங்கே தான் கிடைக்கும். குழந்தைகளுக்கான சின்ன சின்ன வேஷத்துக்குமே எல்லாத்துக்குமே இங்கே தான்.
சிறியவர் முதல் பெரியவர் வரை அழகருக்காக மாலை போட்டு விரதம் இருப்பவர்கள் சல்லடம் ஆடையை ஆர்வமுடன் வாங்கிச் செல்கின்றனர். சிலர் கடந்த ஆண்டு வாங்கிய ஆடையை தையல் கலைஞர்களிடம் கொடுத்து சரி செய்யும் பணிகளிலும் ஈடுபடுகின்றனர். இதனால் புதுமண்டபம் பகுதியே பரபரப்பாக காணப்படுகிறது.
இந்த வருஷம் மாலை போடணும்னு நேர்த்திக்கடை இருந்திருக்கு. அதனால் இந்த வருஷம் கண்டிஷனாக அழகுமலையான் புண்ணியத்தில் நாங்கள் என் பேரனுக்கு மாலையை போட்டு சந்தோஷமாக கொண்டாடணும், சித்திரை திருவிழாவை காப்பியாக கொண்டாடணும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் ட்ரெஸ் எடுக்க வந்து இந்த மாதிரி துணியில் எடுக்க வந்துக்கிட்டு இருக்கோம்.
அழகர் வேடமிடும் நபர்களுக்கான உடை மட்டும் இன்றி திரி, சாட்டை, வெட்டருவாள், சலங்கை, தோப்பறை, பீச்சாங்குழல் என அனைத்து பொருட்களும் குன்னத்தூர் சத்திரத்தில் கிடைக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.